அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஒரே மாதத்தில் ரெண்டு பேர்கிட்ட அடி வாங்கியாச்சியா. இன்னும் இந்த மாதத்தில் 3 நாள் பாக்கி இருக்கு. யாருக்கிட்ட வாங்க போகிறனோ? சித்ராவுக்காக அடி வாங்கின நாம அதுக்கப்புறம் சித்ராவை பார்க்கவே இல்லை. ஆமாம், அவளை தனியாக பார்த்து மனசில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன கோச்சா, ரொம்ப யோசனையாக இருக்கீங்க? ஏண்டா, யோசிக்க கூட விட மாட்டேங்கிறீங்களேடா. எதுக்கெடுத்தாலும் கேள்வி கேட்குறீங்களே. இல்லை கோச்சா, அடுத்து யார் அடிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோன்னு நினச்சோம். யார் அடிக்கிறதா? நான் யாரடா அடிச்சிருக்கேன்? எல்லாத்துக்கிட்டையும் அடி தானடா வாங்கிக்கிட்டு இருக்கேன். ம், டேய், யாரையும் அடிக்கிற மாதிரி இல்லை. சித்ராவை பார்த்து பேசணும். பேசினா மட்டும் போதாது கோச்சா, சித்ரா உங்களை லவ் பண்ணதா இல்லையான்னு தெரிஞ்சாகணும். அதுக்காக தாண்டா அவளை பார்க்கணும்னு சொல்கிறேன். கோச்சா, ஒரு ரவுடியை சித்ரா ஏற்றுக்குமா? ஏண்டா, எந்த உலகத்துலடா இருக்க? ரவுடிங்களை லவ் பண்ணுறது தான் இப்போ ஃபேஷனாக இருக்குடா. லவ்வுக்கு லவ்வும் ஆச்சு, சேஃப்டிக்கு சேஃப்டியும் ஆச்சு. புரியுதா? கோவையில் நடந்த ஃபிகர் மேட்ரு மாதிரி ஆயிடாமல் பார்த்துக்குங்க கோச்சா. இப்போ எதுக்குடா அதை ஞாபகப்படுத்துகிற? எவ்வளோ நாளைக்கு தாண்டா உங்கள் நாலு பேர் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது? ஆ, அதிலிருந்து எனக்கு ஒரு ரிலீஃப் வேண்டாமா? அதனால தான். அப்போது எங்களை விட்டு போயிடுவீங்களா கோச்சா? நான் போனாலும் நீங்கள் என்ன விட்டுருவீங்களா? ஆ? அப்பனா லவ் எதுக்கு கோச்சா? ஏண்டா, ரவுடி குடும்பத்தோடு இருக்கக்கூடாதா? ஆ? எல்லா ரவுடியும் குடும்பத்தோடு தானடா வாழ்கிறானுங்க. நான் மட்டும் எதுக்குடா பேச்சலர் ரவுடி மாதிரி உங்கள் கூடயே இருக்கணும்? சித்ரா உங்கள் லவ்வை ஏற்றுக்குவாங்களா கோச்சா? அது நாளைக்கு தெரிஞ்சிரும். ஏற்றுக்கலனா என்ன பண்ணுவீங்க கோச்சா? அது ஆன் the ஸ்பாட்டில் எடுக்க வேண்டிய முடிவு, இப்போ சொல்ல முடியாது. எப்படியோ கோச்சா, உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகணும். Best of luck. ஆஹா, இவன் பெஸ்ட் ஆஃப் லக்கு சொல்கிறப்பெல்லாம் நம்மளை செதில் செதிலாக பேத்து எடுக்கிறாங்களே ஐயா. ம், இப்போ லவ் மேட்ருலேயும் பெஸ்ட் ஆஃப் லக் சொல்கிறான். என்ன நடக்க போகுதோ? இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.